Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Prabavathi Balaji. This is Prabavathi. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நான் முதல் முறையாக வரலட்சுமி விரதம் இருந்து நான் வழிபட்டு இருக்கேன். ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் நான் வரலட்சுமி விரதம் இருந்து பூஜை பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு அதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கவே இல்லை. இந்த வருஷம் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்ச பூஜையை நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக டைம் கிடைச்சதுன்னா பாருங்க. கேட்ட வரத்தை கொடுக்கும் மகாலட்சுமி விரதம் புராண கதையில எனக்கு தெரிஞ்ச சில கதையை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். மகத நாட்டில் குஞ்சனாபுரம் என்ற ஊரில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்து வராங்க. திருமணமான அந்த பெண் தனது கணவன், மாமனார், மாமியார் ஆகியோர் சாதாரணமான மனிதர்கள் போல் இல்லாமல் இறைவனாகவே நினைத்து அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு வராங்க. அவங்களது மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சி அளித்தது. அவங்களோட அன்பை மனதை கண்டு மகாலட்சுமி தேவி ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய லட்சுமி தேவி, என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்கள் இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று கூறியதுடன் அந்த விரதத்தை கடைபிடிக்கும் வழிமுறைகளையும் சாருமதிக்கு எடுத்து சொல்றாங்க. சாருமதியும் தேவியின் எண்ணப்படியே அனைத்தையும் செய்து முடிக்கிறாங்க. சாருமதி வரலட்சுமி விரதம் இருந்து பல நன்மைகளையும் பெற்றாங்க. இதனால் அந்த ஊர்ல இருக்கிற அனைத்து பெண்களும் இந்த வரலட்சுமி அம்மன் விரதத்தை கடைபிடிச்சு எல்லாருமே செல்வம் செழிப்போடும் அந்த ஊரும் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறதுன்னு இந்த புராண கதையில சொல்றாங்க. வரலட்சுமி விரதம் முன்னாடி நாளே நான் வந்து அம்மனுக்கு தேவையான சாரீஸை வந்து முன்னாடி நாளே நான் வந்து ப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். இது வரைக்கும் நான் அந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. இது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்புன்னு சொல்வேன். என்னோட ரொம்ப வருஷ கனவுன்னு சொல்வேன், இந்த வரலட்சுமி அம்மன் விரதம் இருக்கணும். ஸோ அந்த அம்மனை நான் என் கையாலேயே நான் அலங்கரிக்கணும் அப்படின்றது நீண்ட நாள் கனவு எனக்கு. அது இந்த வருஷம்தான் எனக்கு நிறைவேறிச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அம்மனை வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேன். வீட்டு வாசற்படியிலையும் தாமரைப்பூ கோலம் போட்டிருந்தேன். அம்மனையும் அழகா நான் அலங்காரம் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்க கண்டிப்பா.
முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வாங்கினது கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருளாக தான் நான் வாங்கினேன். அம்மனோட முகம், அம்மனுக்கு தேவையான சில விஷயம் எல்லாமே ஒரே டைம்ல போய் பர்ச்சேஸ் பண்ணது கிடையாது. என்னோட ஹஸ்பண்ட் கொடுக்குற காசு எல்லாமே நான் சேவ் பண்ணி வச்சிருப்பேன். அதில் எனக்கு எல்லாமே வந்து அந்த காசு தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் போய் வந்து எனக்கு என்னோட பட்ஜெட்டுக்கு தேவையான விஷயத்த தான் அம்மனுக்கெல்லாம் நான் வாங்கியிருந்தேன். அந்த வளையல், இந்த ஜாக்கெட் எல்லாமே வந்து பிளான் பண்ணது கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம்ல என்ன சொல்றது, எனக்கு அமைஞ்சது தான் எல்லாமே. எனக்கு ஒரு அதிசயமான ஒரு அமைஞ்ச விஷயம்தான் இந்த வரலட்சுமி பூஜையே. அம்மனுக்கு அலங்காரம் பண்றது, சாரி கட்டுறது எதுவுமே வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா எல்லாமே நானே தனியாக இருந்து பண்ணது தான். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு அன்னைக்குன்னு பார்த்து வரலட்சுமி விரத பூஜைன்றதுனால ஸ்கூலும் வந்து லீவு விட்டுட்டாங்க. ஸோ அதனால எல்லா வேலையுமே வந்து லேட்டாக தான் நடந்தது. ஆனால் கரெக்ட் டைமுக்குள்ளே நான் முடிச்சு பூஜையும் முடிச்சிட்டேன். ஃபைனலாக ஆரத்தி எடுத்ததும் மகாலட்சுமி அம்மாவுக்கு என்னோட கண்ணில் இருந்து அவ்வளோ தண்ணி. ஏன்னா எனக்கு ரொம்ப வருஷ கனவு மகாலட்சுமி விரதம் இருந்து நான் பூஜை பண்ணுன்றது என்னோட ரொம்ப வருஷ கனவு. ஸோ அது இந்த வருஷம் வந்து எனக்கு ரொம்ப வாய்ப்பு கிடைச்சதுல ரொம்ப எனக்கு சந்தோஷம்தான். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக புளியோகரை, லெமன் ரைஸு, பொங்கல், வடை, பாயாசம், சாம்பார் சாதம். ஸோ நான் இதுதான் பண்ணி நான் நைவேத்தியமாக வச்சுருந்தேன். என்னோட வசதிக்கேற்ப இந்த பூஜையை நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக டைம் கிடைச்சிருந்தா இந்த வீடியோ பாருங்க. Thank you, bye.